சார், குடிநீர் பஞ்சத்தை போக்கலாம் தரையில் வந்து நானே போராடுவேன்னு விஜயபாஸ்கர் சொல்லியிருக்கிறாரு.
அவர் காலத்தில் அவர் எல்லாத்தையும் கோட்டை விட்டார். இன்றைக்கி பார்க்க போனால் புதுக்கோட்டைக்கு வர்ற காவேரி தண்ணீரை நான் சொல்லக்கூடாது, வெளியே வழிமறித்து அவருடைய கல்லூரிக்கும் அவருடைய வயல்களுக்கும் காவேரி தண்ணீர் கொண்டு செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் கண்கூடாக சென்று பார்க்கலாம். இப்போவே போனீங்கன்னா பார்த்துடலாம், இல்லாட்டி கூட அடைச்சிடுவார். அதான் இந்த சொன்ன ஒரு 1 ஹவருக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா பார்த்துடலாம். வயலுக்கு வந்து காவேரி தண்ணியை பயன்படுத்தக்கூடிய ஒரே நபர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மரியாதைக்குரிய விஜயபாஸ்கர் தான்.
இல்ல, அப்ப நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோமா? நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கோமா அப்படின்னா?
நடவடிக்கை எடுக்க போனோம்னா பிரச்சனைகள் வரும், என்னை பழி வாங்குறாங்க, எதையே பொழப்பா போச்சு அப்படின்னு சொல்லி உடனே அதுக்கு ஒரு போராட்டத்தை வந்து நடத்திக்கிட்டு இருப்பாரே தவிர, இந்த உண்மை இதை உங்களுக்கு மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். மக்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய குடித நீரை விவசாயத்துக்கு கல்லூரிக்கு தான் அவர் எடுத்துக்கொண்டு செல்கிறாரே தவிர, இன்றைக்கு அதனால் அவராலே பாதி தண்ணி இன்றைக்கி கெட்டு போகுது.
சார், அதுக்காக அரசாங்கத்தை சேர்ந்து தண்ணி அவர் தனிநபர் பயன்படுத்த அனுமதிக்க முடியுமா? அவர் பிரச்சனை பண்ணுவாருன்றதுக்காக பண்ணுவோம்.
அனுமதிக்க முடியாது. உரிய நடவடிக்கை. இது வரைக்கும் அந்த பிரச்சனை தண்ணீர் பிரச்சனை இல்லாதனால சும்மா இருந்தோம். இப்போ தண்ணீர் பிரச்சனை வந்திருக்கிறது. விரைவிலே நம்முடைய குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கையை அதற்காக மேற்கொள்வார்கள்.
உறுப்பினர் இருக்கிறாங்க. நான் ஒரு ஆள் தான் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர். அப்போ எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்த மாவட்டத்தோட பிரச்சனையை நான் ஓங்கி குரல் கொடுக்கணும். அதான் என் கடமை. அதுக்கு தான் எனக்கு மக்கள், நான் 1800 ஓட்டில் ஜெயிக்கல சட்டத்துறை அமைச்சர் மாதிரி, 24,000 25,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நான் ஜெயிச்சிருக்கிறேன். அப்போ எனக்கு வந்து நம்ம இந்த மக்களுக்காக நான் வந்து ஓங்கி ஒழிக்கணும். இப்போ மாவட்டத்தில் நான் தண்ணி பிரச்சனைன்னு சொன்னேன். நான் இப்போ பத்திரிகையாளர் உங்களை பார்த்து கேட்குறேன். இப்போ நீங்களாம் புதுக்கோட்டையில் தானே இருக்கிறீங்க, டெய்லி தண்ணி வருதா? வருதா? வரல. எத்தனை நாளைக்கு ஒருத்தர் வருது? 15 நாளைக்கு. 15 நாளைக்கு. இப்போ நீங்களே சொல்கிறீங்க புதுக்கோட்டையில் 15 நாளைக்கு ஒருத்தர் தான் தண்ணி வருது. அப்போ நான் என்ன சொன்னேன்? வார்த்தைகளை ரொம்ப கண்ணியமாக சொன்னேன். நான் அரசியலில் தடுமாறாத ஆள், அரசியலில் தடமும் மாறாத ஆள், அரசியல் தடம் மாறாத ஆள், அரசியலில் தடுமாறாத ஆள். ரகுபதி அவர்கள், மரியாதைக்குரிய ரகுபதி அவர்கள் அரசியலில் தடுமாறியவர், தடம் மாறியவர். அதனால் இப்போ தடுமாறுறார். நேற்று அவர் அதிமுகவில் இருந்தார், இன்னைக்கு திமுகவில் இருக்கார். நாளைக்கு எந்த கட்சியில் இருப்பார்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற அவர் திமுக கட்சியில் அவர் தலைமையில் தன்னுடைய இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தன்னுடைய இருப்பிடத்தை காண்பிப்பதற்காக மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனை என்று சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சிருக்கணும்? அமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும்? உடனே கலெக்டர் ஆஃபீஸ் இங்கே இருக்குது, அமைச்சர் உடனே மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு காவல் நம்ம எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்டு, குறிப்பாக டுவார் டிபார்ட்மெண்ட் குடிநீர் வடிகார அதிகாரிகளை கூப்பிட்டு, உள்ளாட்சித்துறை அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு, இது மாதிரி ஒரு எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிறாரு, இப்போ உண்மையிலே இங்கே தண்ணி பிரச்சனை இருக்கா? தண்ணி 15 நாளைக்கு ஒருத்தர் தான் வருதா? இதை எப்படி நம்ம போக்கணும்? இந்த கோடை காலத்தை இந்த தண்ணியை நம்ம வந்து எப்படி சமாளிக்கணும்? அடுத்து மக்களுக்கு எப்படி தண்ணி, நான் மக்களுக்காக தானே பேசுகிறேன், இந்த புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்காக தான் நான் குரல் கொடுத்தேன். அப்போ இந்த தண்ணி பிரச்சனையை பேசினா அதை திசை திருப்பதற்காக யார் மடை மாற்றினால் நான் வந்து தண்ணியை திசை திருப்பதற்காக, தண்ணீர் இந்த மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனை கடுமையாக இருக்கிறது, மக்கள் போராட்ட மனநிலைக்கு செல்ல இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லுகின்ற பொழுது இதற்கு குடிநீர் அதிகாரிகளை அழைத்து, குடிநீர் வாரிய அதிகாரிகளை அழைத்து ஒரு ஆய்வுக்கூட்டம் கூட நடத்தி உண்மை நிலை என்பதை தெரிந்து கொள்ள தயாராக இல்லாத ஒரு சட்டத்துறை அமைச்சராக இந்த அமைச்சர் இருக்கிறார். உடனே வார்த்தையில் விஷத்தை கக்குகிறார், நெஞ்சில வன்மத்தை கக்குகிறார். தனிப்பட்ட முறையில் விஜயபாஸ்கர் வந்து காவிரி தண்ணீரை இடைமறித்து வழிமறித்து நான் வயலுக்கு பாய்ச்சுகிறேன் என்று சொல்லுகிறார். 24 மணி நேரம் டைம் கொடுக்குறேன், 24 ஹவர்ஸ் டைம். அவர் ஒரு மணி நேரம் சொன்னார்ல, 24 மணி நேரத்தில் பத்திரிகையாளர்கள்லாம் அவர் அழைத்து கொண்டு போய் அவர் வந்து அங்கே போய் எங்கே வந்து நான் எந்த இடத்துல இடைமறித்திருக்கிறேன், எத்தனை வயலுக்கு நான் வந்து தண்ணீர் பாய்ச்சிருக்கிறேன் என்பதை ரகுபதி அவர்கள் நிரூபிக்க தயாரா? அவர் நிரூபிக்கலை அப்படின்னா அவர் சட்டத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதற்கு தயாரா என்ற கேள்வியை நான் பகிரங்கமாக கேட்க.